இளைஞர் அஜித்குமார் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் தமிழக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இந்த சோகமான சம்பவத்தை தொடர்ந்து அஜித்குமாரின் குடும்பத்துக்கு தவெக தலைவர் விஜய் 2 லட்சமும் தமிழக அரசு வெறும் 5 லட்சமும் இழப்பீடாக வழங்கிய நிலையில் சீமான் அவர்கள் 5 லட்சம் வழங்குவதாக அறிவித்துள்ளார்.
அரசே 5 லட்சம் தான் கொடுக்குது. எளிய மகன் நானே எங்க அம்மாவுக்கு 5 லட்சம் கொடுக்குறேன்.
தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த ஒரு துயரமான சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் ஒரு நகை தொலைந்த வழக்கில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு காவலர்களின் கடுமையான தாக்குதலால் உயிரிழந்தார். இந்த சம்பவம் காவல்துறையின் மனித உரிமை மீறல்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. அஜித்குமாரின் குடும்பத்திற்கு இழப்பீடாக தமிழக அரசு 5 லட்சம் மட்டுமே வழங்கியுள்ளது. ஆனால் நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமான் அவர்கள் 5 லட்சம் வழங்குவதாக அறிவித்தது மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் அஜித்தின் தாயாரை நேரில் சந்திக்க உள்ள சீமான் இந்த சம்பவத்தை கண்டித்து ஜூலை 8ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தவுள்ளார். மேலும் nikithaவை கைது செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்று அறிவித்துள்ளார்.
பதிவு பண்ணணும், கைது செய்யணும். அது வரைக்கும் நான் தொடர்ந்து போராடுவேன்.
சீமானின் இந்த செயல் அஜித்தின் குடும்பத்திற்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் நீதிக்கான குரலாகவும் அரசின் மெத்தனத்துக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அஜித்குமார் வழக்கில் திமுக நிர்வாகிகள் மற்றும் மானாமதுரை டிஎஸ்பி ஆகியோர் அஜித்குமாரின் குடும்பத்தினரிடம் ரூபாய் 50 லட்சம் இழப்பீடு மற்றும் அரசு வேலை வழங்குவதாக பேரம் பேசியதாக கூறப்பட்டது. ஆனால் இறுதியில் திமுக சார்பில் வெறும் 5 லட்சம் மட்டுமே முதற்கட்ட நிவாரணமாக வழங்கப்பட்டது. இது கள்ளச்சாராய மரணங்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டை விட குறைவு என்பதால் பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளிடையே கடும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. திமுக அரசு கள்ளச்சாராய மரணங்களுக்கு ரூபாய் 10 லட்சமும் அஜித்குமார் வழக்கில் ரூபாய் 5 லட்சமும் இழப்பீடாக அறிவித்தது. அரசின் நிதி வழங்கும் முறையில் உள்ள முரண்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு ரூபாய் 10 லட்சமும் காவலர்களால் கொல்லப்பட்டவருக்கு ரூபாய் 5 லட்சமும் என்பதால் இது திராவிட மாடல் ஆட்சியின் நியாயமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுக்குது, காவலர்களை அடிச்சு செத்தா 5 லட்சம் தான் கொடுக்குது.
மேலும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் கொடுக்கும் அரசு காவலர்களால் கொடூரமாக கொல்லப்பட்ட அஜித்குமாரின் குடும்பத்திற்கு ஏன் குறைவாக இழப்பீடு வழங்குகிறது என்கிற கேள்விகளை மக்கள் எழுப்புகின்றனர். மேலும் ஆளும் அரசு வழங்கிய இந்த இழப்பீடு மற்றும் வாக்குறுதிகள் அஜித்தின் மரணத்திற்கு நீதி கிடைப்பதை திசை திருப்பி வழக்கை நீர்த்து போக செய்யும் முயற்சியாகவே பலரால் பார்க்கப்படுகிறது. காவலர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இழப்பீடு மற்றும் வேலை வாக்குறுதிகள் மூலம் வழக்கை முடித்துவிட முயற்சிக்கப்படுவதாக பொதுமக்கள் கருதுகின்றனர். மேலும் புகார் அளித்த nikitha மீது ஏற்கனவே பண மோசடி வழக்கு இருப்பது இந்த வழக்கின் பின்னணியை மேலும் சந்தேகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.
மேலும் சீமான் அவர்கள் இந்த இழப்பீடு தொகைகள் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு உதவியாக மட்டும்தான் இருக்கும், ஆனால் அஜித்குமார் மரணத்திற்கு தகுந்த நீதி கிடைப்பதே நமக்கு வெற்றி என்று கூறியிருந்தார்.